குவாலா குபுபாரு இடைத்தேர்தல். பேரரசரின் படத்தை காட்சிக்கு வைத்த நபர்களுக்கு ஒரு மாத சிறை, 3000 ரிங்கேட் அபராதம். பீஜாக்கில் சாலை வரியை புதுப்பிக்கும் நடவடிக்கை. சாலை போக்குவரத்து துறையின் அங்கீகாரத்தை பெறவில்லை. சூதாட்ட விடுதி தொடர்பான கட்டுரை. ராம் ஆனந்திடம் போலீசார் வாக்குமூலம் பெற்றனர். லஹாட் டத்துவில் ஆற்றை கடக்கும் பயணத்தின் போது நீர்ப்பெருக்கில் மூவர் மூழ்கி மரணம். மேலும் 3 பேர் காணவில்லை. வணக்கம். 26 வருடங்களாக உலு சிலாங்கூரில் 5 தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் எதிர்நோக்கி வந்த வீட்டு பிரச்சினைக்கு இன்று தீர்வு காணப்பட்டுள்ளது. Mary, Nigel Gardiner, Bukit Tagar, Sungai Tinggi, Minyak ஆகிய 5 தோட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் சொந்த வீட்டை பெற மேற்கொண்டு வந்த போராட்டத்திற்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து சிறந்த விடிவை தந்துள்ளன. அத்தோட்டங்களைச் சேர்ந்த 245 தொழிலாளர்களுக்கு மடானி அரசு, சிலாங்கூர் மாநில அரசு, வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சுடன் பெர்ஜாயா நிறுவனமும் இணைந்து தரை வீடுகளை கட்டித்தரவுள்ளதாக வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் Nga Kor Ming அறிவித்தார்.
PPR Bestari Jaya ini akan dicadangkan selaras dengan prinsip Madani dinamakan sebagai PPR Harmony Madani. Ini untuk mencerminkan semangat perpaduan antara kaum. Keharmonian, perpaduan adalah dua kunci utama kejayaan negara. Untuk mempercepatkan proses, okay, di mana tertakluk kepada keputusan Jemaah Menteri, Prima Corporation akan dilantik sebagai agensi pelaksanaan supaya projek perumahan ini siap sepenuhnya dalam tempoh 24 bulan, okay, dari tarikh kelulusan. We are going to do fast track and then hopefully menjelang tahun 2026, insya-Allah kita akan jemput Yang Amat Berhormat Perdana Menteri bersama Yang Amat Berhormat Menteri Besar Selangor datang sini bukan untuk umum tapi serah kunci kepada pemilik-pemilik rumah.
இந்த வீடமைப்பு திட்டத்திற்காக 20 ஏக்கர் நிலத்தை பெர்ஜாயா நிறுவனம் வழங்கியுள்ளதையும் 75 மில்லியன் ரிங்கிட்டை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் தலைமையிலான மடானி அரசாங்கமும் டத்தோஸ்ரீ அமிருடீன் சார்பில் சிலாங்கூர் மாநில அரசாங்கமும் ஒதுக்கியுள்ளதையும் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு தெரிவித்தார்.
மத்திய அரசாங்கத்தின் உதவியினாலும் மாநில அரசாங்கத்தின் ஒத்துழைப்பாலும் பெர்ஜாயா கோஆபரேஷனோட அந்த 20 ஏக்கர் நிலத்தாலும் இந்த ப்ராப்ளமுக்கு வந்து இந்த விஷயத்துக்கு வந்து இந்த ஒரு முற்றுப்புள்ளி நம்ம காண்றோம். மத்திய அரசாங்கம் வந்து 40 மில்லியன் கொடுக்குறாங்க, 400 லட்சம். மாநில அரசாங்கம் வந்து 35 மில்லியன் 350 லட்சம் மற்றும் பெர்ஜாயா கோஆபரேஷன் 20 ஏக்கர் நிலம் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு கூட்டமைப்பு திட்டம். இது வந்து பெர்ஜாயா கோஆபரேஷன் வந்து கடமைப்பட்டிருக்காங்க இந்த மக்களுக்கு. அதே மாதிரி மாநில அரசாங்கமும் கடமைப்பட்டிருக்கோம் நம்ம மாநில மக்கள் இவங்க. அதே மாதிரி மத்திய அரசாங்கம் பிரதமருக்கு என்ன நன்றி. ஏன்னா அவர் வந்து இந்திய சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும். அவங்க வந்து நம்மளை வந்து சில குறை சொல்கிறாங்க. அது வந்து இன்றையோட அந்த குறைகள் நிவர்த்தியாகப்படும் நான் எதிர்பார்க்குறேன்.
இதனிடையே தோட்ட தொழிலாளர்கள் தங்களின் சொந்த வீட்டிற்கான 26 ஆண்டுகள் கோரிக்கை இன்று பக்கத்தான் ஹரப்பான் மாநில மத்திய அரசுகளின் தீர்வினால் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சியை வணக்கம் மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
இத்தனை வருஷம் சுங்கத்திங்களை வாழ்ந்து இப்போ தான் ஒரு நல்ல பதில், நல்ல சந்தோஷமாக இருக்குது. சுங்கத்திங்க ஒரு பெரிய தோட்டம் பாருங்கள். அதுக்கு பிறகு நெகிழ்கண்ணா இருக்குது, புக்கித்தாக்கா இருக்குது, எல்லாம் வந்து சாஃபினை சேர்ந்தது. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி ஒற்றுமையாக செஞ்சாங்களே, இந்த ஒற்றுமை தான் இன்றைக்கி வந்து ஒற்றுமை அரசாங்கம் சொல்கிறாங்களா, இந்த ஒற்றுமை மக்கள் இருக்காங்களா, அதுதான் இப்போ இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஏறக்குறைய ஆளுங்களும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க.
புக்கிதகாலேருந்து சுங்கதிங்கி வரைக்கும் இந்த பாட்டாளி தோட்டத்தில் வாழ்ந்த பாட்டாளி மக்களுக்கு இந்த 245 வீடு இன்றைக்கு அலோஸ் ஆகியிருக்குன்னு சொன்னால் ரொம்ப பெருமைப்படக்கூடிய வேண்டியும் சந்தோஷப்படக்கூடிய வேண்டியும். நாங்கள் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கணும். இந்த வீட்டு பிரச்சனைனால போராட்டம் இன்னும் இது குடும்பத்தில் கூட இல்லை, இந்த வீட்டு பிரச்சனைக்கு. ஏன்னா எல்லாருக்கும் கிடைக்கின்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு. இவங்களுக்கு கிடைக்கணும், அவங்களுக்கு கிடைக்கணும் இல்லை. தோட்டத்தில் யார் இருக்காங்க வேலை செஞ்சு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஆனால் அந்த சந்தோஷம் இன்றைக்கி எங்களுக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக அவர் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த 24 மாதத்தில் 245 வீடு தேரசு வீடை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
நாங்கள் போராட்டம் பண்ணி இது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எத்தனையோ வருஷம் கஷ்டப்பட்டுட்டோம். இது எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. வீடு, அப்புறம் மண்டபம் இருக்குன்னாரு, கோயில்லாம் இருக்குன்னாரு. நாங்கள் வேலை செஞ்சு இப்போ எங்களுக்கு உடம்பு சரியில்லைனால நான் வீட்டில் இருக்கேன். ஆனால் எங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்து வெளியே சொல்லிட்டாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் வீட்டு போராட்டம் பண்ணாங்கன்னா எங்களுக்கு ஒரு இது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இந்நிகழ்ச்சியில் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ், உலு சிலாங்கூர் நாடாளுமன்ற தொகுதியின் நம்பிக்கை கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் உட்பட 5 தோட்ட தொழிலாளர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். குவாலா குபுபாரு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது அனுமதியின்றி வாகனத்தில் பேரரசரின் புகைப்படங்களை காட்சிக்கு வைத்த ஆடவர் ஒருவருக்கு 1 மாத சிறை தண்டனையும் 3000 ரிங்கெட் அபராதமும் விதித்து மேஜிஸ்திரேட் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. 66 வயது பி ராமசாமி எனும் அவ்வாடவர் தமக்கு எதிரான குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவருக்கு அந்த தண்டனை விதிக்கப்பட்டது.
அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் ராமசாமி 10 மாதம் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என மேஜிஸ்திரேட் உத்தரவிட்டார். அதே சமயம் நேற்று முன்தினம் ராமசாமி கைது செய்யப்பட்ட நாளிலிருந்து அவரது சிறை தண்டனை அமலுக்கு வருவதாகவும் மேஜிஸ்திரேட் சொன்னார். முன்னதாக குவாலா குபுபாரு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது அனுமதியின்றி பேரரசரின் புகைப்படங்களை வாகனத்தில் காட்சிக்கு வைத்த 60 வயது மதிக்கத்தக்க இரு ஆடவர்கள் கைது செய்யப்பட்டதோடு அவர்களிடமிருந்து 4 சக்கர வாகனம் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதை நேற்று அறிக்கை ஒன்றின் வாயிலாக உலுக்கில்லான் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அகமது ஃபைசால் தஹரீம் உறுதிப்படுத்தியிருந்தார். அந்த வாகனத்தில் ஜோகூர் மாநில கொடியும் பகத்தான் ஹரப்பான் கூட்டணி கொடியும் பறக்கவிடப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ரோட் டாக்ஸ் எனப்படும் சாலை வரியை புதுப்பிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள பீஜா நிறுவனத்திற்கு JPJ சாலை போக்குவரத்து துறையோ போக்குவரத்து அமைச்சோ இதுவரை அனுமதி எதையும் வழங்கவில்லை. அதனால் பீஜா நிறுவனத்தின் அகப்பக்கத்திலும் சமூக ஊடகங்களிலும் தனது சாலை வரியை புதுப்பிக்கும் நடவடிக்கைகள் அனைத்தும் சாலை போக்குவரத்து துறையால் தணிக்கை செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது என குறிப்பிடப்பட்டுள்ளதில் உண்மை இல்லை. அது பொதுமக்களை குழப்பும் ஒரு செயல் என JPJ ஒரு அறிக்கையின் வாயிலாக கூறியுள்ளது. பீஜா நிறுவனத்தின் அச்செயலை சாலை போக்குவரத்து துறை கடுமையாக கருதுகிறது. அந்த சேவைக்காக பீஜா நிறுவனம் விதிக்கும் கூடுதல் கட்டணம் குறித்தும் பல சமயங்களில் தங்களின் சாலை வரியை பீஜா நிறுவனம் முறையாக புதுப்பித்து தர தவறியது குறித்தும் பொதுமக்களிடமிருந்து புகார்கள் கிடைத்துள்ளதாக சாலை போக்குவரத்து துறை கூறியுள்ளது. பீஜா நிறுவனம் மற்றும் சாலை போக்குவரத்து துறையின் சேவைகளை ஒருங்கிணைக்கும் முறை எதுவும் அறிமுகப்படுத்தப்படவில்லை. அதோடு அதுபோன்ற சேவைக்கு சாலை போக்குவரத்து துறை அங்கீகாரம் எதையும் வழங்கவும் இல்லை என அது தெளிவுபடுத்தியது. அதனால் சாலை வரியை புதுப்பிக்க விரும்பும் பொதுமக்கள் JPJ முகப்புகள், JPJ பட்டுவாடா இயந்திரங்கள், JPJ நடமாடும் சேவை மையங்கள், செயலிகள், ஆன்லைன் அகப்பக்கங்கள் வாயிலாக அல்லது அதன் முதன்மை வர்த்தக பங்காளிகளான போஸ்ட் மலேசியா, MyEG அல்லது புஷ்பாகாம் சேவைகளை நாடலாம்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
ஜோகூரில் உள்ள ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட விடுதி நிர்மாணிக்கப்படலாம் என்ற அறிக்கை தொடர்பில் ஊடகவியலாளர் ராம் ஆனந்திடம் போலீசார் வாக்குமூலம் பெற்றனர். இன்று காலை 8:30 மணிக்கு புக்கிட் அமான் வந்த ராம் ஆனந்த் 2 மணி நேரத்திற்கு பிறகு காலை 11 மணி அளவில் அங்கிருந்து வெளியேறினார். போலீசில் வாக்குமூலம் பெறுவதற்கு அழைக்கப்பட்ட 3 ஊடகவியலாளர்களில் ராமும் ஒருவராவார். ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட விடுதி தொடர்பான செய்தி வெளியிட்ட ஆங்கில இணையதள பதிவேட்டின் ஆசிரியர்களில் ஒருவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படும் என கடந்த வெள்ளிக்கிழமை அன்று போலீஸ் படைத்தலைவர் ரசருடின் ஹுசைன் கூறியிருந்தார். இந்த விவகாரம் தேச துரோகம், குற்றவியல் அவதூறு மற்றும் இணையதள வசதிகளை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்திருந்தார். Malaysia mulls casino at Forest City என்ற கட்டுரை குறித்து பெர்ஜயா குழுமத்தின் தோற்றுவிப்பாளர் வின்சென்ட் தானின் வழக்கறிஞர் செய்திருந்த போலீஸ் புகாருக்கு பிறகு விசாரணை தொடங்கப்பட்டதாக ரசருடின் குறிப்பிட்டிருந்தார். ரிவர் ட்ரெக்கிங் எனப்படும் ஆற்றை கடப்பதற்கான உல்லாச பயணம் சென்றவர்களில் மூவர் நீர் பெருக்கினால் மூழ்கி மாண்ட வேளையில் மேலும் 3 பேர் காணவில்லை என அறிவிக்கப்பட்டது. இந்த துயரச் சம்பவம் சபா கிழக்கு கரை பகுதியில் உள்ள மக்சினா பள்ளத்தாக்கில் மக்குவாவில் நேற்றிரவு ஏற்பட்டது. வெள்ளத்தின் காரணமாக திடீரென ஆற்று நீர் பெருகத் தொடங்கியதால் அந்த உல்லாச பயணத்தில் இடம்பெற்றிருந்த 17 பேர் சிக்கிக் கொண்டனர். இதற்கு முன்னதாக 9 பேரை மீட்புக் குழுவினர் பாதுகாப்புடன் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அந்த குழுவைச் சேர்ந்த காயமடைந்த இதர 2 உறுப்பினர்கள் பாதுகாப்புடன் நீந்தி கரையேறினர். இரவு மணி 8:28 அளவில் இந்த சம்பவம் குறித்து தங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாக லாஹடத்து தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவின் தலைவர் சம்சுவா ரஷீத் தெரிவித்தார். இரவு மணி 9:36 அளவில் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு தாங்கள் சென்றடைந்ததாக அவர் கூறினார். முதலில் நாங்கள் 9 பேரை மீட்டோம். பிறகுதான் ஒரு மரக்கட்டைக்கு அடியில் மூவரின் உடல்கள் சிக்கி கிடப்பதை அதிகாலை மணி 1:37 அளவில் நாங்கள் கண்டுபிடித்த பின் அவர்களது உடல்களை மீட்டோம் என சம்சுவா ரஷீத் கூறினார். காணாமல் போன மூவரை தேடும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.